என்னது?
சாரி, நாங்கள் மசாலா போட்டு ஊற வச்சு கோபி ரைஸ் செய்ய போகிறோம். நீங்கள் சாப்பிட போறீங்க.
அதுலயும் சோயா சாஸ் ஊத்துவோம்.
எனக்கு வேணாம்.
சோயா சாஸே வெறுத்துட்டா.
நான் நின்று பார்ப்பேன், நான் நின்று பார்ப்பேன்.
வினிகரே.
நின்று பார்ப்பேன்.
நீ நின்று, ஏய், நீ நின்று பார்த்தாலும் அதில் சோயா சாஸ் ஊற்றி தான் ஆகணும்.
ஏமாத்துங்களோ? நீங்கள் ஊற்றுவீங்களோ இல்லை ஊற்றாம செய்வீங்களோ?
அத்தை, அவளுக்கு மட்டும் மேலவே சோயா சாஸ் ஊற்றி கொடு. அவளுக்கு தான் விருப்பம், ரொம்ப பிடிக்கும்ல.
அதுக்கு பேர் தான் டொமேட்டோ சாஸ்.
டொமேட்டோ சாஸு இவ்வளோ பெரிய கேன் வாங்கிட்டு வந்து வச்சா காலி பண்ணிட்டான்.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து காலி பண்ணது. அதில் பாதி
எதுக்காக இருந்தாலும் ஊற்றி ஊற்றி சாப்பிட்றது.
ம்.
சிப்ஸ் கூட வச்சு சாப்பிட்றது.
என்னடியா அவருக்கு முடியாதா?
ம்.
குழந்தைங்களுக்கு கொடுக்குறியா?
டென்ஷன் ஆகுது.
நல்லாவே இல்லை, சப்புன்னு இருக்குது.
எனக்கு ஜலுத்து பூச்சி கிசி.
எதுவுமே நல்லா இல்லை அந்த கடையில் வாங்கினது.
சப்புன்னு இருக்குது.
ஒன்றே ஒன்று.
இந்த ரெண்டா கத்த கொடியா?
அதில் ஒன்று மட்டும் பிச்சு கொடுமா.
எல்லாம் புடி, அப்படியே காய்ச்சி தின்னுடியா.
எனக்கு வேணாம்.
ஏய் தின்னே, நல்லதெல்லாம் தின்னாத. பீ புண்ணாக்குன்னு அந்த குறுக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் வந்துடும். சரிடா விட்றா. ஹேய், நான் துப்ப
ஐயா, புளிப்பாகுது, நல்லா இல்லை.
புளிப்பா இருந்தா பரவாயில்லையா, கசக்குதுரியா?
தோல் கசக்கத்தான் செய்யும்.
ம்.
வேணாம், இந்தா.
ஹேய், பாருங்க மக்களே, பெத்தவளை எப்படியெல்லாம் பண்றா பாருங்க மக்களே. மக்களே பாருங்க. ஹேய், இது டிசிப்ளின் கிடையாது. சும்மா விளையாட்டுக்கு ஃப்ராங்க் வேணா பண்ணலாம்.
காமி
அதெல்லாம் எதுக்கு?
காமிமா, எனக்கு தெரில. உன் அந்த கத்தியில் இருக்குது.
அதே கேளு, நேரில் பார்த்தா தெரியல, ஃபோனில் பார்த்தா தெரிதான்.
அப்படி பைத்தியக்காரியே.
கேமரால தெரிலன்னு.
என்ன பண்ணணும் இப்போ அதுக்கப்புறம்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ம்.
ம்.
மசாலா எல்லாத்தையும் எடுத்து
ஆமாம்.
என்ன மசாலா?
வரணும். சிக்கன் மசாலா,
ம். கரம் மசாலா.
அந்த சோள மாவு, கரம் மசாலா, ஆமாம்,
சோள மாவா? கார்ன்ஃப்ளவரா?
சால்ட்டு
சோள மாவுன்னு சொன்னாலும் எங்களுக்கு தெரியாதுங்க. சால்ட்டு.
எல்லாம் எடுத்துக்கோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா,
ரெடி பண்ணி
கரம் மசாலா, சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர்.
கரம் மசாலா, அப்புறம் சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அவ்வளோதானா? மிளகாத்தூள்.
எடுத்துட்டு வரணும்.
என்னடா இது?
அந்த மோல்டு தூக்கி அழுக்குல போடு. ஆ.
அவங்க அம்மா இல்லையா? ரெண்டு முறை வந்து போனாங்களேம்மா.
ஹாய் ஹாய். தூக்க கலக்கமா? கியூட்டா இருக்கு. அப்புறமா உன்னை தூக்கிட்டு போயிடுறேன் இரு.
நல்லம்மா வேணால.
வேணுமா?
சொல்லவே இல்லையே.
சொல்லவே இல்லை.
இந்தாங்க. போதுமா அதுவே?
எதுக்குமா ரெண்டு பிளேட்டு?
இது வந்து ரைஸ் தாளிச்சிட்டு போடுறதுக்கு, இது வந்து கோபி போடுறதுக்கு.
ம்
இது மசாலாவெல்லாம் போட்டு எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுவோம்.
ம் ம்.
இது வந்து சாப்பாடு தாளிக்கும் போது போடுவோம்.
இதை நீட் நீட்டாக அரிஞ்சிட்டு அது புளி சோறு வேணுமா?
ம் சரி போ.
சூப்பர்.
இது குண்டா ஒன்று எடுத்துட்டு வா, மசாலா போட்டு தாளிக்க.
ஆ
கடலை மாவு எதுக்குப்பா? இதுக்கா?
ம் மாவு கான்ஃப்ளவர்,
அது நல்லா இருக்கு, வச்சு விளாடும்.
மிளகாத்தூள் கட் பண்ணு.
சிசர் உள்ள இருக்கு. காரமா இருக்குது.
போதும். கரம் மசாலா, அந்த 65 மசாலா இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா.
ஆ
கீழே இது பண்ணுமா, மேலே ஸ்ப்ரெட் ஆகுதுல்ல. ம் போதும் விடு.
Potato. Coriander.
Chilli 65 masala வேண்டாம், போட்டு.
coriander வேணாமான்னு கேட்டேன்.
அது என்னதுமா?
ஸ்மெல் மூக்கில் ஏறுது.
சில்லி சிக்கன் ஃபை போடுறாங்கல்ல,
சிக்கன் 65.
சிக்கன் ஃபைன்னு சொல்லிட்டேன்ல நான்,
ஆ சில்லி ஃபைன்னு சொன்னேன்.
சில்லி ஃபைன்னு சொல்லிட்டேன். அந்த சிக்கன் 65 போடுவாங்கல்ல, அந்த மசாலா
சில்லி சிக்கன் 65 போதுமா?
போடு. ம்
மூக்கில் ஏறுது மாமா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடு.
படி இது கூட சண்டை போடுறேன் மாமா. அப்ப கூட பிக்கல.
<laughs>
மொத்தமா போடணுமா?
போடு, மொத்தம் போடு. நான் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் டீ டீ டான்ஸ் ஆட வேண்டியது தான் கொசு கடியில்.
உன் தங்கச்சி தானே போட்டோம்.
ம் ம் அவளையும் அடிசிக்கிற, அவன் எங்கெங்கேயோ கிடக்குறா.
ஆ வரட்டும்.
ம் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வா.
என்னங்க சொம்பு இருக்கானா? தண்ணி இல்லை.
தண்ணி எடுத்துட்டு வா. சாயந்தரம் ஆச்சுன்னா உட்கார முன்னாடி அம்மா சரியான கொசு கடிக்குது. சை, கொசுவே இல்லாத ஊருக்கு போனோம் போல நம்மளாம். ஐயோப்பா, வச்சு வச்சு.
அதுக்கு நம்ம அண்டார்டிகாவுக்கு தான் போகணும்.
ஆ
அதுக்கு நம்ம அண்டார்டிகாவுக்கு தான் போகணும்.
அண்டார்டிகாவுக்கு போகிறோமோ ஆப்பிரிக்காவுக்கு போகிறோமோ, எங்கே போனாலும் நம்ம தலையெழுத்து நம்மளோட போகிறது கிடையாது.
அண்டார்டிகா.
முத்துவா
லைட்டா கையட, நீ ஏன் கை வச்சுங்கிற?
பயந்துட்டேன்.
நான் ஊற்றிக்கிறேன்.
கார்ன்ஃப்ளவர் கட்டியாவது.
ஊற்று. ஐயோ கொசு. போதும் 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 போதும்.
நீ தானே கையெடுன்ன. அதான் எடுத்தேன்.
நான் சொல்லும்போது எடுக்கணும், நான் சொல்லும்போது இது பண்ணணும்.
ஏய் அம்மா, இந்த பாப்பா நல்லா ஒட்டிக்குதுமா எல்லாத்தையும்.
ஊற்று, தண்ணி ஊற்று.
ஹேய், இப்போ தெளிவாயிட்டியா?
ஹாய், உன் பேர் என்ன?
ஐ
ஐயோ ஊத்திட்டா.
ஊத்துட்டு உன் பேர் என்ன? உன் பேர் என்னம்மா?
பேச மாட்டா.
உன் பேர் என்ன?
ஜனனி.
ஜனனியா? பாரு, படிக்கிறியா?
என் ஃப்ரெண்டு பேருமா.
ஸ்கூல் போறியா?
பால்வடி பால்வடி. இவ்வளோ நேரம் அதான் கேட்டுட்டு இருந்தேன்.
ஆஹா,
படுத்து எவ்வளோ ஜாலியாக தெரியுமா பேசுது.
நல்லா தூங்கின்னு இருந்தா. நான் போயிட்டு பாப்பா எழுப்பினேன். அந்த எழுந்துருமா, காலையில் படுத்த இன்னும் தூங்கினே இருக்கிற எழுந்துருமானா கண்ணை திறந்து பார்த்துச்சு, அடுக்கமுன்னு பார்த்துக்குச்சு. நான் கூட பயந்துட்டேன். குழந்தை ஏந்துக்குச்சு, இன்னும் அழ வச்சுக்க பழகுது, இன்னும் அழுகுறா பழகுது, இன்னும் அழுவா பழகுது அப்படின்னு.
எது கேட்டாலும் தலையாட்டுது.
உள்ள தூக்கின்னு போ, கொசுவாகுது.
கொசுமா குழந்தைக்கு உள்ள போயிடுமா, வெளில கொசு கடிக்குதுமா,
வெளியவே வெளியே வரேன்னு சொல்லிட்டு அவ தான் வந்தான்.
கொசு.
அழகா இருக்க.
ஜன்னி அவ சொல்றது. ஜன்னி. பாப்பா பேர் என்னதுமா?
அம்மா அந்த கொசு குடுறா.
ஓய், பாப்பா பேர் என்னது?
ரிப்பேரே.
மதுவா?
ஆ ரிப்பேர் தானே?
மதுவா?
இருடி, நம்ம தப்பா சொன்னதா அவ கரெக்டாக சொல்லுவா.
பாப்பா பேர் என்னம்மா?
ஆ மித்துவா?
மித்து.
என்கிட்ட மதுன்ற.
சொல்லு.
பாப்பா பேர் என்ன?
பாப்பா பேர் என்ன? ம் மது.
மது.
மது. அம்மா பேர் என்ன?
ம் தெரியலையா?
தெரியும். அப்பா பேர் என்ன? அப்பா பேரு
அம்மா பேர் கௌசி.
ஏய், என்ன ஓவரா மிரட்டாதீங்கன்னா ஆளாளுக்கு மிரட்டுறீங்க அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் ஓடுது போல இருக்குது உள்ள.
தெரியும்.
அப்படியா?
கௌசல்யான்னு சொன்னாலே அவதே.
சொல்லுவா சொல்லுவா அதெல்லாம்.
அப்பா பேரு கேட்டா தெரியாது.
அம்மா பேர் அதுவா? ம்.
எனக்கே தெரியாதா?
சாப்பிட்டியா?
கெட்டியா இருந்தா தானே போட ஈஸியா இருக்கும்.
கெட்டி ஆயிடும் அது. கடல மாவு போட்டு இது கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறோம்ல, கெட்டி ஆயிடும்.
கார்ன்ஃப்ளவர் கொஞ்ச நேரம் வைக்கணும்.
ம்.
உப்பா?
காரம் கரெக்டாகுது, உப்பு காரம் எல்லாம்.
உப்பு போடலையே.
இதில் அந்த மசாலாவில் உப்பு இருக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உப்பு இருக்குது, அப்புறம் நான் தனியாக உப்பு.
அப்போ உப்பே போடலையா?
ஆஹா,
அப்போ போடுறதுக்கு உப்பு ஏற்றணும்னு சொன்னேன்.
அந்த மசாலா இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னேன் நான்.
ஆமா, உப்பு எங்க இருக்கு?
பார்த்தா மசாலா இருக்குதுல்ல.
நான் மசாலா இருக்குன்னு அப்போலேருந்து சொல்லின்னு தான் இருக்கிறேன்.
இந்த டைமுக்கு ஞாபகம் வரலடா, போடுற டைமுக்கு ஞாபகம் வரல, புரியுதா?
ஓஹோ. ஆ.
நடுவில் ஃபோன் வந்துச்சா, அதனால் வந்து வீடியோ ஸ்ட்ரெயிட்டாக எடுக்க முடியல. ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே வீடியோ எடுத்ததுனால இப்போ பின்னாடி வாய்ஸ் கொடுக்குறதா இருக்குது. அதை மசாலா போட்டு வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் வினிதாங்க மம்மி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க மம்மிக்கிட்ட பேசிக்கிட்டே சரி இந்த கிளிப் எடுக்காமல் விட்டுற போகிறோம் அத்தை, நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருந்தா.
ஆற வச்சிருக்கீங்க.
உப்பு இருக்குதுல்ல சாப்பாடுல,
யாருக்கு தெரியும்?
டேய், what is that?
உப்பு லைட்டாக
இப்படி இதில் இன்னும் கொஞ்சம் அந்த கலர் போட்டுனா சூப்பராக இருந்துரும்.
கலர்.
ஃபுட் கலரா?
கோபி ரைஸ்ல இதுதான் போடுவாங்களா? இதுதான் போடுவாங்க.
ஆமாம்,
கலர் இருந்தா செட்டிங்காக இருக்கும்.
எனக்கு அம்மா பார்க்க பக்கோடா மாதிரியே இருக்குது மாமா. நல்லா இருக்கு.
காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஓ, ஃபஸ்ட்டு முட்டை ஊற்றணுமா?
முட்டை எத்தக்கூடாது.
ஸ்பீடாக வைக்கணவா?
எத்தனை முட்டை?
சூப்பராக உடைக்கிறியா முட்டையை?
சாஸ்
கடையிலலாம் இப்படி வச்சு உடைப்பாங்களே அந்த மாதிரி உடை.
வீண் வந்து
சாஸ் ஊற்றணுமா?
சீக்கிரமா உடையும்.
ம். வினிகர் எத்தனை வந்தியா?
வினிகரா? வினிகர் கூட ஊற்றுவாங்களா?
வினிதாக்கா எது ஊற்றுவோம்.
ஜெய், என்ன எதுக்கு?
ஐயோ,
6 முட்டையா? எத்தனை முட்டை?
6.
முட்டையும் வச்சு தள்ளிட்டேன்.
உடச்சிட்டு இருக்குதுல்ல கவரில்.
ஒன்னே ஒன்று
நான் நினச்சினே இருந்தேன்
ஊற்று ஊற்று ஊற்று.
ஊத்துட்டுமா?
என்ன மாதிரி இருக்குது பாரு. மாவு எடுத்துன்னு வந்தோம்ல,
கட் பண்ணிக்கோ. வரணும்.
இந்த லெவலுக்கு வரட்டுமா? ம். இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ இதில் வந்து
ம்.
கோஸ் எடு.
இந்த கோஸா
மசாலா பாக்கெட்டுங்களாம் எங்கே வச்சுட்டு போயிட்டாதுங்க.
மசாலா சாப்பாடு போட்டு போட்டுக்கலாம். மேலே போடணும்.
ஆஹா, இதில் போடணும். எடு, போடணுமா?
மேலே போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
எடுமா, மசாலா இதில் உரக்கணுமா?
இது வேணுமா?
அது வேணாம்மா.
இந்த இது
கரம் மசாலா
கொஞ்சமா, அப்புறம் சில்லி. ஐயோ நிறைய போட்டிருக்கு பாரு அத்தை.
நிறைய தான் போட்டேன். ஏன்னா சாப்பாடு நிறைய இருக்குல்ல.
ம். சிக்கன் மசாலாவா?
மசாலா கொஞ்சம்
பெப்பர் எவ்வளோ?
சும்மா திட்டமாக போட்டேன்.
சாப்பாடுக்கு தேவையான அளவு.
இப்போ நம்ம இதில் போட்டு கலந்துட்டாதான் சாப்பாடு போட்டு கலரும் போது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும்.
ம்.
நீ சாப்பாடு போட்ட பிறகு கலர்னா மிக்ஸ் ஆகாது.
ம். இப்போ இது மிக்ஸ் பண்ணணுமா?
சோயா சாஸ் எங்க?
இந்த
சும்மா லைட்டாக
லைட்டாக ஊற்றுற போதுமா சோயா சாஸு?
எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோமா.
கலருக்கு தானே இது?
டேஸ்ட்டு கலர்
கலருக்கும் சரி, டேஸ்ட்டும் சரி.
டொமேட்டோ சாஸ் நம்ம ஊற்றிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். அதுதான் நம்ம இல்லையே.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணுமா பத்தலைன்னா? இது வதக்கணுமா?
ஆமாம்,
ஹைல.
இதை வதக்கிட்டு இதில் ரைஸை போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா கோபி மஞ்சூரியன் ரைஸ் ரெடி.
ம். கோபி
இந்த ரைஸை வந்து இது இந்த கோபி இது இருக்குல்ல, இதை சாப்பாடு போட்டு கலரிட்டு அதுக்கப்புறமா இதை உதிர்த்து அதில் போட்டு கலந்துடணும்.
ம். ம். ஓ சரி சரி. இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் சாதம் போடணுமா?
இது வரேன். ஆமாம், இதில் கொட்டி கலந்துட்டு இதில் பத்தலை அப்படின்னா இதுலையே கொட்டி கூட கலந்துக்கலாம்.
ம். ஆ.
இதை கலக்கணுமா?
ஆமாம், ரைஸ் போட்டு கலந்துட்டோம்.
ம். அப்படியே சாப்பிட்டா எக் ரைஸு.
அப்படியே சாப்பிட்டா எக் ரைஸ். அந்த கோபி மஞ்சூரியனை போட்டால் கோபி மஞ்சூரியன் ரைஸ்.
ம். கோபி ரைஸ் நல்லா கலக்குங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என் மூஞ்சில் வேர்வை தண்ணி போகிறேன். கொஞ்ச நேரம் கிச்சன் உள்ளாத குளிச்சுட்டேன் நான் வேர்வை தண்ணியிலே.
நான் கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
உப்பு இருக்குதா பார்ப்போமா?
ம். ஐயோ இருக்கா எனக்கு?
கிட்ட காட்டு, தொடாது.
கையில் சுடுப்பது.
மசாலா கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்.
ம்
மிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ம் பண்ணியாச்சு.
இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ இது சேர்க்கணுமா?
ம்
உதிர்த்து சேர்க்கணுமா?
ஆமாம், உதிர்த்து மேலே வச்சிடணும், கலக்கக்கூடாது. கலத்தா நமுத்து போயிடும்.
ம்.
சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது அதுக்கு அந்த ஒரு ஒரு பீஸ் எடுத்து கொஞ்சம் கலக்குனா நமுத்து போயிடும்.
கலக்கி விட்ருங்க.
அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, மொறுமொறுப்பு இருக்காது, ஜவ்வு மாதிரி ஆகிடும்.
ம்.
கொத்தமல்லி இருந்து போட்டால் நல்லாயிருக்கும் மேலே.
ம். இந்த மாதிரி பண்ணி விட்டா நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
டுடே
இதை இப்படியும் சாப்பிடலாம்.
Today Friday special.
புளிச்சிருந்தி அம்மா.
இன்னைக்கு today Friday
இன்னைக்கு Friday special fried rice.
Friday special fried rice correct.